தெளிவான கருத்திலே தெளிவாக உறுதியாக எந்த காரணம் கொண்டும் பிசகாமல், எந்த காரணம் கொண்டும் நழுவாமல், யாராவது வந்தாங்க என்னமாவது சொன்னாங்க, ஆமா இது கூட நல்லா தானே இருக்கு, ஆமா இது கூட நல்லா தானே இருக்கு. ஹர்தில் அசீஸ்ன்னு ஒருத்தர் இருந்தானா. ஹர்தில் அசீஸ்ன்னு சொன்னா எல்லாருக்கும் பிரியமான ஆளு. யார் என்ன வேலை சொன்னாலும் செய்வான். இந்த வேலை அந்த வேலைன்னு பார்க்க மாட்டான். இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வருவான், அதை தூக்கி இதை தூக்கி, அதை செய்ய இதை செய்ய, என்ன சொன்னாலும் யாரு சொன்னாலும் அப்படியே செய்துக்கிட்டே இருந்தவன் ஒரு பெரிய ஆத்து பக்கத்துல மணல் வெட்டி இங்கிருந்து அங்க போட்டான், அங்க வெட்டி இங்க போட்டான். யாரோ வேலை சொன்னாங்க, செஞ்சுக்கிட்டே இருந்தான். அப்ப பார்த்து ஒரு பையன் அந்த ஆத்தை கடக்க முடியல சொன்னா வந்து இவர்கிட்ட ஹர்தில் அசீஸ் சொன்னா, என்னை கொண்டு அந்த கரையில விட்டுருங்க, தூக்கிட்டு போயின்னு. அப்படியே அப்படியான உடனே தூக்கிட்டான். பையனை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறான் ஆத்துக்குள்ள நீச்சல் அடிச்சு அந்த கரையில கொண்டு போய் விடுறது. அப்ப இந்த ஓரத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு சத்தம் கொடுத்தாரு, அடே எங்க வீட்டுல போய் சீக்கிரமா டீ வாங்கிட்டு வா அப்படின்னு. யாரு? ஹர்தில் அசீஸ அங்கேயே விட்டுட்டு போயிட்டான். ஏன்னா யார் என்ன சொன்னாலும் கேட்பான் இல்லையா? சகோதரர்களே, அது போல நீங்க போய்கிட்டு இருக்கிற போக்குல ஏதாவது சத்தம் கேட்டா அங்கேயே சுன்னத் ஜமாத் கொள்கையை விட்டுட்டு போயிடாதீங்க. இன்னைக்கு விட்டுட்டு போனவங்க எல்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க. அவங்க இந்த கரைக்கும் போய் சேர்ந்திருக்க மாட்டாங்க, அந்த கரைக்கும் போய் சேர்ந்திருக்க மாட்டாங்க. சகோதரர்களே, சமுதாயத்துக்கு சோதனை என்பது எத்தனையோ வகையில வந்து கொண்டே இருக்கிறது, வந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறார். அதிலும் கொள்கை ரீதியிலான கோளாறுகள் இருக்கிறதே, அது நான் ஆரம்பத்திலேயே ஒரு பிரசுரத்திலே எழுதினேன். இவர்களெல்லாம் சமுதாயத்திலே உலவி வரக்கூடிய எய்ட்ஸ்கள், சமுதாயத்திலே உலவி வரக்கூடிய எய்ட்ஸ்கள். உளவின்னா என்னன்னு புரிஞ்சே இல்லையா? யாராவது அஜர்த்திட்ட கேளுங்க, உளவின்னா என்ன அர்த்தம்? இங்க ஒருத்தர் சொல்லிட்டார். அதான் அதே போல ஆரம்ப நாளிலே நான் எழுதும் பொழுது எழுதினேன், பேரவையின் பேரவா என்று ஒரு பக்கத்தில் எழுதினேன். இவர்கள் தங்களுக்கு சூட்டிக் கொண்ட பெயர் தௌஹீத்வாதிகள், அல்லாஹ் மக்களுடைய நாவிலே ஓடவிட்ட பெயர் குழப்பவாதிகள்.
இந்த குழப்பவாதிங்கிற பேரு இவருக்கு ஒரு பேர் இருக்குது, அவருக்கு ஒரு பேர் இருக்குதுங்களா, அதெல்லாம் அவங்க அத்தா அம்மா வச்சதா இருக்கும். ஆனா இந்த குழப்பவாதிங்கிற பேர் யார் வச்சது? இப்ப குழப்பவாதின்னு சொன்னாலே அவங்கள தான் வழங்குறோம். இந்த பேர் யார் வச்சது? நீங்களா வச்சீங்க? நானா வச்சேன்? எங்க அத்தா வச்சாரா? உங்க அத்தா வச்சாரா? இல்ல யாராவது ஜமாத்துல் மாலை சேர்ந்து மஜ்லிஸ் ஜமா கூட்டம் போட்டு வச்சாங்களா? இல்ல மஜ்லிஸ் உலமால வச்சாங்களா? யார் வச்சது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மக்களுடைய கல்புல போட்டுட்டு போனது. இல்லை என்று சொல்லுபவர்களிடத்தில் ஆதாரம் கொண்டு வாருங்கள். நான் சொல்லுகிறேன், இந்த பெயர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்லி அனுப்பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மக்களுடைய மனதிலே போட்டுவிட்டு போன பெயர். இவர்கள் குழப்பவாதிகள், கடைசி வரை குழம்பிக் கொண்டே இருப்பார்கள், குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். கடைசியில் எங்கே போவார்கள் என்பது அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம். நாம் தெளிவாக இருக்க வேண்டும் சகோதரர்களை. நாம் 4 மதுஹபுகளை பின்பற்றுகிறோம். நாம் சொல்லுகிறோம், இந்த 4 மதுஹபுகள் தான் ஒழுங்காக எல்லா விஷயங்களும் தொகுக்கப்பட்டிருக்கிறது. மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் தொகுக்கப்பட்டிருக்கிற மதுஹபுகள் 4 தான். ஆகையினால் 4 மதுஹப். கேட்பாங்க, ஏன் 5 இருந்தா என்ன, 3 இருந்தா என்ன, 8 இருந்தா என்ன, 4 4ன்னு சொல்றீங்களே? நான் கேட்டேன், உனக்கு கால் எத்தனை? 2. ஏன் 3 இருந்தா என்ன? சிலந்திக்கு எத்தனை காலு? 8. தேவையா அதுக்கு? இவ்வளவு பெரிய இன்சானுக்கு 2, அவ்வளவு பெரிய யானைக்கு 4, இந்த சிலந்திக்கு 8. தேவையா? 8 இருக்கு, நம்ம என்ன செய்ய முடியும்? அது மாதிரி மதுஹப் 4 தான். அல்லாஹ் தஆலா அல் மத்ஹபுல் முதவ்வனத்து ஹாதிஹில் அர்பஅத்து லைஸ பஅதஹு ஷையுன் ஆகர் அல் முதவ்வனா. தர்த்தீப் செய்யப்பட்ட, ஒழுங்கு செய்யப்பட்ட, அமைத்துக் கொடுக்கப்பட்ட இன்னொரு மதுஹப் இல்லையே. கொண்டு வா பார்க்கலாம். முன்ன காலத்தில் ஒருத்தர் கேட்டிருந்தார், அவர்கிட்ட வேறு கேள்வி. அவர் இருந்தாலே அவர் தான் எப்படி வந்து சொல்ல வேணாங்களா? அவர் என்ன அவரு சரி, நம்ம எக்ரிமெண்ட் பண்ணிக்கிட்டோம், அவர் என்ன அவர் வழங்கிறது. சரி, தொகுக்கப்பட்ட மதுஹப் 4 தான். ஆகையினால இந்த 4 மதுஹப்ல தான் நம்ம இருக்க முடியும். அஞ்சாவது ஒரு மதுஹப் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னா கொண்டு வர முடியாது. அஞ்சாவது மதுஹப் வர முடியாது. வர முடியாதனால, தொகுக்கப்படாதனால நீங்க நினைச்ச நேரத்தில் நினைச்ச மாதிரி பதில் சொல்லுவீங்க. ஹதீஸ்ல வந்திருக்க சகோதரர்கள், அதான் சொல்ல வந்தேன். தனியாக பிரயாணம் செய்யாதீர்கள். அர்-ராக்கிபு ஷைத்தானுன் வர்-ராக்கிபானி ஷைத்தானானி வஸ்ஸலாசத்து ரகபுன். ஒரு தனி மனிதன் யார் பிரயாணம் செய்கிறானோ அவன் ஒரு ஷைத்தான். 2 பேர் பிரயாணம் செய்தால் 2 ஷைத்தான். குறைஞ்சபட்சம் 3 பேர் இருக்கணும் அல்லது 4 பேர் இருக்கணும்.
எதுக்கு குறைஞ்சபட்சம் 3 பேர்? பாலைவனத்தில் பிரயாணம் செய்கிறார்கள். சாதாரண இடமல்ல, நம்ம ஊர் மாதிரி இல்லை. பாலைவனத்தில் பிரயாணம் செய்கிறார்கள். ஒரு தனி மனிதன் பிரயாணம் செய்தால் அவருக்கு என்னமாவது ஒரு ஜமாத்தாவோடு தொழுக முடியாது இல்லையா? 2 பேராவது வேணும் ஜமாத்தா தொழுகிறதுக்கு. சரி, ஒரு திடீர்னு ஏதாவது காரணத்தினால உயிர் போயிருச்சு, யார் தூக்கிட்டு போறது? தலையை ஒருத்த முடிக்கணும், காலை ஒருத்த முடிக்கணும் இல்ல? அதுக்கு தான் 3 பேரு. ஆனா ரொம்ப மோட்டாவான ஆளா இருந்த தலையங்கால மட்டும் முடிச்சா பத்தாது, பின்ன எங்க பிடிக்க வேண்டியது வரும், நடு ஒரு பேலன்ஸ் கொடுக்க வேண்டியது வரும். அதுக்காக மொத்தம் 4 பேர் மௌத்தான ஒருத்தன் தூக்குறவன் 3 பேர். வர்ற சலாசத்து ரக்கபுன் இருக்குது, ஒரு அர்பாத்து ரக்கபுன் இருக்குது. 3 பேரா இருந்தால் அது பிரயாணிகள், 4 பேரா இருந்தால் பிரயாணிகள். ஒருத்தர் 2 பேரா பிரயாணம் செய்யாதீங்க, அப்படி பிரயாணம் செய்தால் ஷைத்தான்கள். இது எங்க சொல்லப்பட்டது? அரபு நாட்டில. கொஞ்சம் கவனமா கேளுங்க. அரபு நாட்டில அந்த காலத்துல பாலைவனத்துல தனியா பிரயாணம் செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. பாலைவனத்துல பிரயாணம் செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்படி யாராவது பிரயாணம் செய்ய முற்பட்டால் பலவித ஆபத்துகளை நீங்கள் சந்திப்பீர்கள், பலவித வேண்டாததை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். ஆகையினால் தனியாக பிரயாணம் செய்யாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ ஒருத்தர் கேட்கிறார் ஒரு பத்திரிகையில், அவர் அந்த சமயத்தில் அந்த பத்திரிகையில் ஆசிரியராக இருந்தார், பல பத்திரிகையில் இருந்தார், பல பத்திரிகையில் இருந்தார். அந்த சமயத்தில் அந்த ஒரு பத்திரிகையில் இருந்தார். ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், தனியாக பிரயாணம் செய்கிறவன் ஷைத்தான் என்று வருகிறது ஹதீஸில். ஒரு மனிதன் சைக்கிளில் தனியாக போனால் அது எப்படி? பதில், அவனும் சைத்தான் தான். என்கிட்ட இருக்கு புஸ்தகம் இருக்கு, உங்களுக்கு வேண்டாம் காமிக்கிறேன். இப்ப சைத்தான் யாருங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த அறிவு இவ்வளவு மலிஞ்சு போக முடியுமா? இல்ல இல்ல, நல்லா நிறைய விஷயம் சொல்றாருங்களே, அதெல்லாம் இருக்குதுங்களே. சொல்லட்டுங்களா? ஹதீஸ் இருக்கு, நம்ம திருமதியில இருக்கு, அல்லது ஏதாவது கிதாபில் இருக்கு, கிதாப் யாவும் இல்லை. இன்ன மினல் இல்மி ஜஹலன், அறிவிலும் அறியாமை இருக்கிறது. எதை இல்ம் என்று நினைக்கிறீர்களோ அதுவே ஜஹலாகவும் இருக்கும். சில சமயத்திலே இல்மே ஜஹலாக ஆகும். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொல்லுவார், ஆனால் அதுல ஜஹல் கலந்திருக்கும், அவருக்கே தெரியாது. அறியாமை கலந்திருக்கும், அறிவீனம் கலந்திருக்கும், பலகீனம் கலந்திருக்கும், தக்வா இருக்காது, தவக்குல் இருக்காது, அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்காது, ஆகிரத்தின் மீது நம்பிக்கை இருக்காது. தன்னுடைய பதவி, தன்னுடைய பணம், தன்னுடைய புகழ், இதன் மீது தான் குறியாக இருப்பார்களே தவிர அப்படிப்பட்ட இல்முள்ளவர்களை சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன மினல் இல்மி ஜஹலன், இல்மிலையும் ஜஹல் இருக்கிறது. அதனால இல்முள்ளவங்க எல்லாத்தையும் பார்த்து ஏமாந்துடக் கூடாது. அதனால சாதாரணமா சொல்லும் போதே சொல்லுவோம், ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கணுமானா, உங்களுக்கு மார்க்க விஷயம் கேட்கணுமானா பேணுதலான ஆலிமிடத்திலே கேளுங்கள். யாரும் கோச்சுக்காதீங்க, நான் உங்களை இல்லைன்னு சொன்னேன். எல்லா ஆளும் பேணுதலா தான் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ காரணத்தினால, சூழ்நிலை நிர்பந்தத்தினால பேணுதல் இல்லாமல் இருந்து விட்டால் அவர்களிடத்தில் நீங்கள் போய் மசலா கேட்டால் தன்னுடைய நடப்பு தவறாக இருக்கிற காரணத்தினாலே அவர் மசலாவும் தவறாக சொல்லி விடுவார். ஆகையினால் பேணுதலான ஆலிமிடத்திலே கேளுங்கள். இப்ப இங்க பார்க்கணும், பேணுதலான ஆலிமா.
அவர் சொல்லுகிற விஷயங்கள் எல்லாம் இப்படி இருக்குது. தம்பி, தூண்லையும் சாயக்கூடாது, கையும் கட்டக்கூடாது. தூங்கணும்னா இப்படி வந்துடும். தூண்லையும் சாய வேணாம். தூண் இருக்குது, அதுவும் கேட்காது, உங்களையும் கேட்க விடாது. அதனால சகோதரர்களே, சமுதாயத்துக்கு சோதனை எத்தனையோ வகையிலே வந்து கொண்டிருக்கிறது. இன்றைய சோதனைகளிலே மாபெரும் சோதனை காலத்திலே கூட ஏதோ சில பேர் தட்டு தடுமாறி வெளிநாட்டு மோகத்திலே வெளிநாடுகளிலே என்னென்ன நடக்கிறது என்பதெல்லாம் ஷரியத்துக்கு ஆதாரம் இல்லை, மார்க்கத்துக்கு ஆதாரம் இல்லை. குர்ஆன் ஹதீஸிலே இருக்கிறதா, குர்ஆன் ஹதீஸை ஒட்டி எடுக்கப்பட்ட இஜ்மா கியாஸிலே இருக்கிறதா, இதுதான் நாம் பார்க்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸிலே இருக்கிறதா, குர்ஆன் ஹதீஸிலே ஒட்டி இஜ்மாயிலே இருக்கிறதா, இதுதான் பார்க்கணும். பாருங்க, ஹதீஸை விளங்குறது, குர்ஆனை விளங்குறது, ஹதீஸை விளங்குவதிலேயே எத்தனையோ விதமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. சும்மா சொல்றான் வந்து ஒருத்தன் ஒரு ஹதீஸ் சொன்னான், கையை வந்து இப்படித்தான் தூக்கணும், நெஞ்சு வரைக்கும் தூக்கணும், தோள் வரைக்கும் தூக்கக்கூடாது, காது வரைக்கும் தூக்கக்கூடாது அப்படின்னு. எங்கப்பா இருக்கு? திருமதியில இருக்கு. திருமதி அப்படி ஒண்ணு இல்லையே. திருமதி இந்திரா காந்தி தான் எனக்கு தெரியும். திருமதின்னு ஒண்ணு இல்லையே. திருமிதி இருக்கு, திருமுதி இருக்கு, திருமதின்னு ஒண்ணு இல்லையே. அவன் திருமதின்னு தமிழ்ல படிச்சிருக்கான், அப்படிதான் படிப்பான். சரிப்பா, எதுல எங்க இருக்குது, எந்த இடத்துல இருக்குது? 11வது பாகத்துல இருக்கு. திருமதிக்கு 11 பாகம் எங்க இருக்குது? ஹிதாயாவில முகத்தமால 110வது பக்கத்துல எழுதி இருக்குன்னு எழுதியிருக்கான். ஹிதாயாவுக்கு ஒரு ரெண்டே பக்கம் தான் முகத்திமா. ஹிதாயால 110வது பக்கத்துல இருக்கா முகத்திமால முன்னுரையில. ஹிதாயாவுக்கு முன்னுரையே ரெண்டு பக்கம். ஆனால் மூடன் எழுதி இருக்கிறான் ஹிதாயாவினுடைய முன்னுரை 110வது பக்கத்தில் இருக்கிறது என்று. என் கைவச புஸ்தகம் இருக்கு. என்னப்பா இப்படி எழுதிட்டேன்னு கேட்டா, அது யாரோ எழுதிட்டாங்க, என்னோ பக்கம் தவறி போயிரும் போல இருக்குது, பக்கம் தவறி போயிருக்கு போல இருக்குது, அல்லது கிதாபு தவறி போயிரும் போல இருக்குது, அவங்களே அதை பார்த்து சொல்லட்டும். ஏன் நீ என்ன செய்யற? உனக்கு ஏதாவது ஷாப் வச்சு குடிச்சிருக்காங்களா? என்ன ஷாப்புங்கிறத நீங்க சேர்த்துக்குங்க. இவரெல்லவா எல்லோருக்கும் சொல்லி கெடுக்கிறவர், சொல்லி கொடுக்கிறவர் இல்ல, சொல்லி கரெக்டா போயிருந்தா. காசு புழுதா பசங்க எப்பவுமே ரொம்ப உஷார். இவர் சொல்லி கொடுக்கிறவர் இல்ல, சொல்லி கெடுக்கிறவர். ஏன்னா இவர் கால் இல்லை, கோணாக்கு கால் வரணும் இல்ல, துணைக்கால், அந்த துணைக்கால் கிடையாது இவருக்கு. சகோதரர்களே, அப்படி எத்தனையோ விஷயங்கள் மாறுமாறாக தாறுமாறாக முன்னால சொன்ன விஷயங்களை எல்லாம் விட்டார்.
ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தார், துர்ருல் அப்படி இருக்குது, ரத்தில் அப்படி இருக்குது, ஆலம்கீரில் அப்படி இருக்குது, ஹிதாயாவில் அப்படி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அப்படியாக்கும் ஆயாத், அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டோம். நாம் சொன்ன பதிலுக்கு இதுவரை பதில் சொன்னதாக வரலாறு கிடையாது. அந்த காலத்திலே வரலாறு கிடையாது என்பதல்ல, இந்த காலத்திலே நாம் எதற்கெல்லாம் பதில் சொல்லி இருக்கிறோமோ, முக்கியமான எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கிறோம். குர்ஆனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சேர்க்க சொன்னார்களா? 23 வருஷ காலத்திலே குர்ஆன் இறங்கியது, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியது, அந்தந்த நேரத்தினுடைய தேவைக்கேற்ப இறங்கியது, அவரவருடைய கைவசத்திலே இருந்தது, யார் யார் எழுதினார்களோ அவரவர்கள் வைத்திருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் அது இருக்கவில்லை, யார் யார் வீட்டிலேயே இருந்தது, யார் வீட்டில் இருந்ததெல்லாம் தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகிறார்கள். ஹஜ்ரத் அபூபக்கருடைய கிலாஃபத்துடைய காலத்திலே ஒரு யுத்தத்திலே ஏராளமான குர்ஆனை மனனம் செய்தவர்கள் ஏராளமான பேர் ஷஹீதாகி விடுகிறார்கள். அப்பொழுது அத்ரிக் ஹாதிஹில் உம்மா, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் அவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள், இந்த உம்மத்தை பாதுகாருங்கள் கலீஃபாவே, அமீர் முஃமினீனே, இந்த உம்மத்தை பாதுகாருங்கள் என்று கூறுகிறார்கள். என்ன என்று கேட்கும் பொழுது ஹஜ்ரத் உமர் சொல்லுகிறார்கள், ஹஜ்ரத் உமர் கலீஃபா இல்லை, ஹஜ்ரத் அபூபக்கர் கலீஃபாவாக இருக்கிறார்கள். அப்பொழுது ஹஜ்ரத் உமர் சொல்லுகிறார்கள், அமீர் முஃமினீனே, குர்ஆனை ஒன்று சேர்க்க சொல்லுங்கள், முழு குர்ஆனையும் ஒன்று சேர்க்க சொல்லுங்கள். 144 சூரத்துங்கிறது அசல். இப்ப நம்ம 30 ஜுசுன்னு வச்சிருக்கிறோமே, இது நம்ம வச்சுக்கிட்டது, நம்ம சௌகரியத்துக்காக ஓதுறதுக்காக. ஒரு மாசத்துல ஒரு தடவை ஒரு பாகம் ஓதனா 30 நாள்ல ஒரு குர்ஆன் ஓதலாங்கிறதுக்காக வச்சது. ஆனா இப்ப எல்லாரும் 30 நாள்ல ஒரு குர்ஆன் ஓதுறோமா? மதரசால பாவம் ஓதாட்டா அவங்களை ஜெயில போட்டுருவாங்க, அதனால ஓதுறாங்க. மதரசா கணக்கு எடுக்காதீங்க. சாதாரண ஜனங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதுறதுங்கிறது வீட்டுல பழக்கத்துல இருக்கா? அதுக்காகத்தான் 30 ஜுசு ஆக்குறது. 30 பிரிவா பக்கத்தை எண்ணி 30 ஆக்கி இருக்குது. இல்லையானா 144 சூரத். இந்த 144 சூரத்தை ஒன்று சேர்க்கும்படி ஒரே இடத்துல ஒன்று சேர்த்து தொகுத்து நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையானால் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் ஷஹீதாகி கொண்டே இருக்கிறார்கள், பிறகு குர்ஆனே இருக்காது. எனவே குர்ஆனை ஒன்று சேர்க்க சொல்லுங்கள். அப்பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் கேட்டார்கள், கைஃப தஃஅலு ஷையன் லம் யஃஅல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒரு காரியத்தை நீங்கள் எப்படி செய்கிறீர்கள், எப்படி செய்ய சொல்லுகிறீர்கள்? ரசூலுல்லாஹ் செய்யவும் இல்லை, ரசூலுல்லாஹ் செய்ய சொல்லவும் இல்லை, அப்படி இருக்கிற ஒரு காரியத்தை நீங்கள் எப்படி செய்கிறீர்கள் என்று ஹஜ்ரத் உமர் இடத்திலே ஹஜ்ரத் அபூபக்கர் கேட்டார்கள். ஹஜ்ரத் உமர் எந்த பதிலும் சொல்லவில்லை. ஹஜ்ரத் உமர் எந்த பதிலும் சொல்லவில்லை. பாருங்க, எந்த பதிலும் சொல்லல. ஏன் சேர்க்கணும், என்ன காரணம்? 1000 காரணம் இருக்கு, 10,000 காரணம் இருக்கு, ஹஜ்ரத் உமருக்கு தெரியும். ஆனா ஒரு காரணமும் சொல்லல. பின்ன என்ன சொன்னாங்க? வல்லாஹி இன்னஹு லகைர், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அதிலே கைர் இருக்கிறது, நல்லது இருக்கிறது, ஆகையினால் ஒன்று சேர்க்க சொல்லுங்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு வந்தாங்க, அதே சொன்னாங்க. அப்போ இதே பதில் தான் சொன்னாங்க. கைஃப தஃஅலு ஷையன் லம் யஃஅல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு காரியத்தை நீங்கள் எப்படி செய்ய துணிகிறீர்கள்? ஹஜ்ரத் உமர் இதே பதில் சொன்னாங்க, வல்லாஹி இன்னஹு கைர்.
இப்படியே நடந்து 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 பேச்சு நடந்த பிறகு ஹஜ்ரத் அபூபக்கர் ஒத்துக்கொண்ட.